மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். நவமால் காப்பேர் ஶ்ரீ போத்தியம்மன் ஆலய செடல் உற்சவ திருவிழா. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றிய நவமால் காப்பேர் கிராமத்தில் உள்ள ஶ்ரீ போத்தியம்மன் ஆலய செடல் உற்சவ திருவிழா நடைபெற்றது. ஏப்ரல் 3 அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி ஏப்ரல் 5 அன்று காலை சக்தி கரகம் அலங்கரித்து வீதி உலா, மதியம் பார்ச்சாகை வார்த்தல், மாலை 5:30 மணியளவில் செடல் உற்சவம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விமர்சையாக நடைபெற்ற செடல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்தார்கள். இதில் 20 அடி மற்றும் 10 அடி அலகுகளை குத்திக் கொண்டு பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து மறுநாள் ஊரணி பொங்கலிடுதல், விளக்கு பூஜை, அம்மன் ஊஞ்சல் போன்ற பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளுடன் பெரும் விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். செய்திகளுக்காக விழுப்புரம் தாலுகா நிருபர் ப. விஜய். நன்றி.